உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இணையக்கூடிய ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் என்ன நடக்க போகுது, இதனால் எப்பேற்பட்ட பலனை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்ற அமைவுகளை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மகர ராசி அன்பர்களே, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், போல்ட்னஸ், எதுலேயுமே ஒரு முடிவு எடுத்தால் முடிவில் தெளிவாக நிற்பீங்க, முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. கடின உழைப்புகாளிகள். ஏன்னா கடின உழைப்பு உங்களோட பிறந்தது, தூங்க கூட முடியாமல் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட், தன்னை சார்ந்தவங்களை எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும், தன்னை சுற்றி இருக்கிறவங்களை எப்படி நாம் எல்லாத்தையும் சரி செய்யணுன்ற எல்லா விவரங்களையும் தெளிவாக இறங்கி செய்யக்கூடியவங்க நீங்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு சில விஷயங்களை செய்வீங்க. அந்த லெவலுக்கு திறமை மிக்க ஒரு அமைவுகளை கொண்டவங்க தான் மகர ராசி அன்பர்கள். ஆனால் கடந்த ஏழரை சனியினால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. இழப்புகள் மட்டுமல்லாமல், மன உளைச்சல்கள் மட்டுமல்லாமல், தேவையில்லாத விரயங்களும் கடன் சுமைகளையும் சுமக்கக்கூடிய நிலைமை. கூட பிறந்தவங்க அவங்களுக்காக எவ்வளவோ நல்லதை செய்து கடைசியில் அவங்களே உங்களை வந்து குற்றவாளி ஆக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிங்க. கடந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் சில சுபகாரியங்களையும் வீடு கட்டக்கூடிய அமைவுகளையும் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் கனெக்ட் ஆகி சிலர் அதனால் லாக் ஆனவங்களும் இருக்கிறீங்க. இதில் இந்த முதல் சுத்து ஏழரை சனியை அமைஞ்சு இதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சவங்களும் இருக்கிறாங்க. எதுவுமே செய்யலை, நான் என்னுடைய சுயநலத்துக்காக எதுவுமே பண்ணலை, உழைப்பு உழைப்புன்ட்டு கஷ்டப்பட்டேன், வந்த பணமெல்லாம் இதில் தான் எடுத்து போட்டேன், எல்லாம் பண்ணி கடைசியில் பார்த்தா இங்கே கடன் தான் மிச்சமாக இருக்குது. எப்படி தான் ஆச்சுன்னு தெரியல, நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகுதே தவிர குறைய மாட்டேங்குதுன்ற குழப்பம். இப்படி நிறைய மன உளைச்சலை கடந்து வந்த உங்களுக்கு நூறு சதவீதம் வரக்கூடிய காலகட்டங்களில் ஆகக்கூடிய கிரக பயிற்சிகள் எல்லாமே பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடிக்கக்கூடிய ஒரு அமைவுகள் இதில் இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு பார்த்தோன்னா இந்த கிரக அமைவுகளில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் டாப் லெவல் மகர ராசிக்கு. அப்போது இந்த கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய லெவலில் ஒரு திருப்பங்கள் உருவாக்கிடும். திடீர் அதிர்ஷ்டத்தையோ திடீர் மேன்மைகளையோ கொடுக்குற இடத்துல இந்த கிரக பயிற்சிகள் இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அப்போது மகர ராசி அன்பர்களுக்கு நடந்த தொழில் ரீதியில நடந்த சரிவுகளும் அதனால் உருவான கடன் சுமைகளில் இருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது இருக்க போகுது.
நீங்கள் நியாயத்துக்கு கட்டுப்பட்டு சில விஷயங்களில் இறங்கி போராடி இந்த நியாயத்தை ஜெயிக்க எவ்வளவோ கடின உழைப்பை உருவாக்கி பார்த்தா இங்கே அநியாயமும் அராஜகமே ஜெயிக்கிற நிலைமைகள் தெரியுதேன்ற மன உளைச்சல் இருக்கிறவங்களுக்கு அந்த வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் வெற்றி அடையக்கூடிய காலமாக இது இருக்கும். அதுலேயும் வாங்கிய ப்ராப்பர்ட்டியில் தேவையில்லாத பிரச்சனைகள் நேரடியாகவே உங்ககிட்ட மோதி சிலர் பாதிப்புகளை உருவாக்குறாங்க, சிலர் மறைமுகமாக என்ன செய்யணுமோ அதை செய்கிறாங்க. மொத்தத்தில் இதை எல்லாத்தையும் எப்படி சரி செய்யறதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் அந்த குழப்பத்திலிருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்குண்டான ஒரு வழிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாக போகுது. நீங்கள் சொசைட்டியில் ஒரு அந்தஸ்து மரியாதையான ஒரு இடத்துல நின்று ஒரு பெரிய இலக்கு அடையிற அளவுக்கு இருந்து எங்கே எந்த இடத்துல நீங்கள் டவுன் ஆகிறதுக்கு உண்டான வழி இருக்கோ அதற்குரிய முயற்சிகள் நடந்தும் அதையும் கண்டு ஏதோ ஒரு விதத்தில் ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோடு நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய நிலையில இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுடைய அந்தஸ்து மரியாதையை அடுத்த கடத்து கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு கிரக பயிற்சிகளும் இங்கே அமைய போகுது. ஆக மொத்தத்தில் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டு. இதில் இந்த மூன்றாம் பாவத்தில் தான் இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை உருவாகுது. அதில் சனி பகவான் ப்ளஸ் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று குரு பகவான் பரிமாற்ற யோகத்தில் இருந்து budhan அதே வீட்டில் நின்று ஆத்மகாரகன் சூரியனோட இணைஞ்சி இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களுடைய இணைவுகளும் பெரிய லெவலில் ஒரு திருப்பங்களை உருவாக உருவாகக்கூடிய அளவுக்கு இந்த அமைவுகள் தெரியுது. சுபகாரியங்கள் ரொம்ப நாளாக திருமண முயற்சி எடுத்தேன், என்னன்னே தெரியல, தடை ஆகிட்டே இருக்குது, எனக்கு மீண்டும் கிடைக்குமா, அந்த வாய்ப்புகள் அமையுமா நினச்சி நிற்கக்கூடிய உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்பாகவும் அதற்குரிய வழியாகவும் இது இருக்க போகுது. அதுலேயும் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன்னா, மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு அடுத்த காலகட்டங்கள் வரார். இப்போ இந்த கிரகங்களுடைய சேர்க்கை பெரிய லெவலில் ஒரு திருப்பங்களை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு இந்த அமைவுகள் உங்களுக்கு உருவாகும். இதில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இத்தனை நாள் இருந்த பிரச்சனைகள் சடனாக ரிலீஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ப்ரொமோஷனுக்குரிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய வழிகள் பிறக்கும். அதுலேயும் ரொம்ப நாளாக நான் ஒரு தொழில் செய்யலான் இருக்கிறேங்க, இந்த தொழிலை செய்யலாமா வேண்டாமான்னு தெரியல, எவ்வளவோ முயற்சி எடுக்கிறேன், செய்ய முடியல, எல்லாம் கூடி வருது, ஒரு சில விஷயங்களால் அப்படியே தடையாக நிற்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ மூவ் பண்ணுங்க. அதற்குரிய வழிகள் இப்போ உங்களுக்கு பிறக்கும். அதுலேயும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் கிடைக்கும். அவர்களுக்குரிய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய வழிகள் பிறக்கும். ரொம்ப நாளாக செய்ய முடியல, சுபகாரியங்கள் அமையலை, எல்லாமே நான் பண்ணுறேன், பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ அதற்குரிய வழிகள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி செய்யக்கூடிய செயலிலிருந்து மீண்டு வெளியில் வந்து உங்களுடைய அந்தஸ்து மரியாதை கௌரவத்துக்கு எந்தவித ஒரு பாதிப்பு வராமல் மீண்டு உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்து நிற்கக்கூடிய வழிகள் பிறக்கும். அதுலேயும் உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடு முயற்சிகள் செய்து பணம் கட்டி கட்டின பணத்துக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை, பணமும் வரல, வெளிநாடு போக வாய்ப்பும் கிடைக்கல நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அதற்குரிய வழிகள் பிறக்கும். கிடைச்சா வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, மிஸ் பண்ண வேண்டாம். அதுலேயும் மகர ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அபிப்பிராயங்கள் இருந்தும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால மூன்றாவது நபர்களால் இன்னைக்கு இன்னும் உங்கள் பிரச்சனைகள் அதிகரித்து டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சவங்க இருக்கிறீங்க. இதிலிருந்து மீண்டு வெளியில் வந்து மீண்டும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்குண்டான ஒரு அருமையான வழியும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமும் உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா மகர ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து வேலை செய்கிறவங்களுக்கு அரிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப நாள் பிரச்சனைகள் தீர்றதுக்குண்டான வழி உங்களுக்கு உருவாயிடும். இதில் மகர ராசி அன்பர்கள் அறுபது வயதிற்கு மேலே ப இருக்கக்கூடியவங்களுக்கு ஆரோக்கிய மேன்மைகளும் பிறக்கும். கொடுத்த பணம் கை வந்து சேரும். நீங்கள் இருந்த வேலையிலிருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் வர வேண்டிய பணம் வராமல் இருந்திருக்கும். அந்த பணம் உங்களை வந்து அடையக்கூடிய வாய்ப்புகளும் பிறக்கும். ஏதாவது ஒரு சில சின்ன சின்ன தொழில் ஏதாவது செய்யலாம், ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாமா அப்படின்ற ஒரு யோசனைகள் இருக்கும். அதற்குரிய வழிகளும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கை கொடுக்க போகுது. அதுலேயும் பூமி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே வாங்கிய பூமி ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்கும், பிறக்கும். அதற்குண்டான வழிகள் கிடைக்கும். புத்திரபாகியம் ரொம்ப நாளாக கிடைக்கலைங்க, என்னன்னே தெரியல, போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, ஆனால் என்னன்னே தெரியல, ட்ராப் ஆகிட்டே இருக்குது, பிரேக் ஆகிட்டே இருக்குன்னு நினச்சிங்கன்னா இப்போ அதற்குரிய வழிகள் பிறக்க போகுது. வாழ்க்கையில் ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, பிரச்சனை பிரச்சனைனே வந்த உங்களுடைய வாழ்க்கையில் இதற்கு மேலே நல்ல சில விஷயங்களை சந்திக்க போகிறீங்க. ஒரு புதுமையான சில ப்ராஜெக்டை எடுத்து நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக சந்திக்க போகிறீங்க. இந்த அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, அது மருத்துவத்துறை சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்க, விஞ்ஞான அறிவியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க புது முயற்சிகளில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிறக்கும். நிறைய அவார்ட்ஸ் வாங்கக்கூடிய காலமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரமாக, அந்த தெய்வ அனுகிரகமே, அந்த தெய்வ கடவுள் பார்வையும் உங்கள் மேலே விழுந்தா அந்த அமைவுகள் எந்த அளவுக்கு பிரகாசம் இருக்கும் அப்படின்றது இதுக்கு மேலே நீங்கள் சந்திப்பீங்க. அந்த தெய்வ அனுகிரகமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்குதுன்றது தான் இங்கே உண்மை. அதற்குரிய வழிகளை நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஒரு நல்ல இலக்கை அடைய போகிறீங்க. மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்கும்.
அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். அந்த திசா புத்திகள் ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டால் அது இன்னும் உங்களை எங்கேயோ கொண்டு போயிடும். சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்தே இன்னும் பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. அது பெரிய இலக்கை அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாக்கிடும். ஆக மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.